அமெரிக்காவுடைய முதலாவது பிரசிடென்ட் முதலாவது பிரசிடென்ட் பெஞ்சமின் பிராங்க்லின் என்று சொல்லக்கூடியவன் தான் முதலாவது பிரசிடென்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வரைக்கும் அமெரிக்காவை ஆட்சி செய்த முதலாவது பிரசிடென்ட் ஜனாதிபதி பெஞ்சமின் பிராங்க்லின் என்று சொல்லக்கூடியவன். இவனுடைய ஆட்சி கவிழ்த்தப்பட்டதற்கு பின்னால் சரித்திரத்திலே மிக முக்கியமான குறிப்பாக இவனுடைய உரை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவன் ஒரு மாநாடு ஏற்பாடு செய்தான். செய்து அவன் சொன்ன வார்த்தை தனியாக பேசியது இந்த யகூதியர் பனு இஸ்ரவேலர்களை பற்றித்தான். அவன் சொன்ன வார்த்தை, இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியுமா? மூன்று விடயங்களை சொன்ன அபாலிசத்துல் ஜஹீம், நரகத்து பேய்கள். அவனுடைய வார்த்தையில் அவன் சொன்னதற்கு அர்த்தம் சொல்கிறேன். இவர்கள் நரகத்து பேய்கள். இவர்கள் இரவுடைய வௌவால்கள் மாதிரி தூங்க மாட்டார்கள் முஸ்லிம்களை சமூகத்தை அழிக்கும் வரைக்கும். யாராவது முன்னேறி செல்வதாக இருந்தால் அது முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, எந்த மதமாக இருக்கட்டும், இவர்களை தாண்டி முன்னேறுகிறார்கள் என்றால் வவ்வால் போன்று முழித்திருப்பார்கள், தூங்க மாட்டார்கள் அழிக்கும் வரைக்கும். அந்நியன் சொன்னது அவர்களை பற்றி. நான் மூன்றாவது சொன்னான், மக்களுடைய இரத்தத்தை உறிஞ்சி குடிப்பவர்கள். சுபஹானல்லாஹ். இன்று பார்க்கும் போது இந்த வார்த்தையுடைய தத்ரூபம் கண்ணுக்கு முன்னால் தெரிகிறது. இருபத்தி ஆயிரம் லட்சம் குழந்தைகளுடைய ரத்தம் ஓட்டப்படுகிறது, முழு உலகமும் தவிக்கிறது. ஆனால் இவன் சந்தோஷமாக அதை கொண்டாடுகிறான் என்றால் ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கும் அயோக்கியர்கள். இது யார் சொன்னதும் அல்ல, அமெரிக்காவுடைய ஜனாதிபதி சொன்ன வார்த்தை. சொல்லிவிட்டு முழு உலகவாழ் மக்களுக்கும் அந்த மாநாட்டில் ஒரு புத்திமதி சொன்னான். முழு உலகத்துக்கும் சொல்கிறேன், விசேஷமாக அமெரிக்காவுக்கு சொல்கிறேன், இந்த இஸ்ரவேலர்களை யகூதிகளை நீங்கள் நாட்டை விட்டு வெளியேற்றவில்லை என்றால், இவர்களை அழித்து நாசமாக்கவில்லை என்றால் நூறு வருடம் டைம் தருகிறேன். இந்த நூறு வருடத்துக்குள்ளே இவர்கள் முழு உலகத்துடைய ஆதிக்கத்தையும் தன்னுடைய கைக்கு கீழால் கொண்டு வருவான் என்று சொன்னார். இன்று கண்கூடாக பார்க்கிறோம், அரபு நாடுகள் கூட வாய் திறக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டது. இவர்களுக்கு கீழால் இயங்குகிறார்கள். இது உண்மை, இது அவன் சொன்னது. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, பலஸ்தீனில் கை வைத்ததற்குரிய காரணம் என்ன?
இது இவர்களுடைய வெறுமனே அந்த இடத்தை பிடிக்கணும் என்ற நோக்கம் அல்ல, வைராக்கியம். ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் கொடுத்த பாக்கியத்தை கலட்ட வேண்டும் என்ற கங்கணம். பைத்துல் முகத்தஸ் மண் சாதாரணமான மண்ணா? ஊழல் கிபிலத்தை, ஊழல் கிபிலத்தை முதலாவது கிபிலா. ஹஜ்ரத் ஆதம் தொடக்கம் ரசூலுல்லாஹ் கிட்டத்தட்ட ஒன்னரை வருடங்கள் வரும் வரைக்கும் முன்னோக்கி தொழுத கிபிலா சாதாரணமான இடம் அல்ல. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களுடைய கால் பாதம் மிதித்த மண் பைத்துல் முகத்தஸ். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய கால் பாதம் பட்ட இடம், புராக் என்று சொல்லக்கூடிய வாகனத்துடைய கால் பாதம் மிதித்த மண் சுப்ஹானல்லாஹ். பைத்துல் முகத்தஸ். இப்னு மாஜாவுடைய ரிவாயத் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த நோக்கமும் இல்லாமல் உலகத்தில் எந்த முக்கில் இருந்தாவது சரி, அந்த பைத்துல் முகத்தஸில் ரெண்டே ரெண்டு ரக்காத் சுன்னத் தொழ வேண்டும் என்ற நீயத்தோடு யார் அந்த மண்ணை நாடி பைத்துல் முகத்தஸில் இரண்டே இரண்டு ரக்காத் தொழுவார்களோ, அல்லாஹ் அவரை அன்று பிறந்த பாலகனை போன்று அல்லாஹ் மாற்றுகிறான் என்றார்கள். ஆச்சரியமான மண், ஆச்சரியமான மண். ஏன் இதில் கை வைத்தார்கள்? ஏன் இதை இலக்கு வைத்தார்கள்? கிடைத்ததனால் கை வைக்கல்ல. மேராஜுடைய பயணம், மேராஜுடைய பயணம் எங்கள் எல்லோருக்கும் தெரியும். ரசூலுல்லாஹ் மேற்கொண்ட பயணம் விசித்திரமான பயணம். கியாமத்து வரைக்கும் ஈமான் என்ற ஒன்றான மாத்திரம் தான் நம்ப முடியுமான பயணம். சென்றார்கள் ரசூலுல்லாஹ் மேராஜ், இஸ்ரா மேராஜ். மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து பைத்துல் முகத்தஸ் சென்ற பயணம் இஸ்ரா. பைத்துல் முகத்தஸிலிருந்து வானத்தை தாண்டி ஏழு வானங்களை தாண்டி சென்ற பயணம் மேராஜ். மேராஜ். கண்ணியமானவர்களே, இஸ்ரா சென்றார்கள் பைத்துல் முகத்தஸுக்கு. அந்த வாகனத்தை கட்டிய இடம் இன்று வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கிறது. புராக். ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களை அல்லாஹ் இறக்கினான். சரித்திரம் எல்லோருக்கும் தெரியும். இதனுடைய நுட்பம் ஆச்சரியமான. ஏன் இறக்கினான் பின்னால் வரும் காரணத்தை சொல்கிறேன். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களையும் இறக்கி ரசூலுல்லாஹை இமாமத் செய்ய வைத்தான் அல்லாஹ். அதற்கு பின்னால் பயணித்தார்கள். முதலாவது வானம் ஹஜ்ரத் ஆதம், இரண்டாவது வானம் ஹஜ்ரத் ஈசா யஹ்யா, மூணாவது வானம் ஹஜ்ரத் யூசுப், நாலாவது வானம் ஹஜ்ரத் இத்ரீஸ், அஞ்சாவது வானம் ஹஜ்ரத் ஹாரூன், ஆறாவது வானம் ஹஜ்ரத் மூசா, ஏழாவது வானம் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். வ ஃபௌக குல்லிஹின்ன பஹ்ருன்.
ஏழு வானத்துக்கு மேலால் ஒரு கடல். அந்த கடலுடைய ஆழம் அஹ்மதுடைய ரிவாயத் ஐநூறு வருஷ தொலை தூரம். ஐநூறு வருஷ தொலை தூரம். அந்த கடலிலே நான்கு மலக்குமார்கள். அவர்களுடைய பெயர் ஹமலத்துல் அரிஷ். அல்லாஹ்வுடைய அரிஷ் அவர்களுடைய தோள் புஜத்தில் இருக்கிறது. சொன்னாங்க, அதுக்கு பக்கத்திலே சித்ரத்துல் முன்தஹா, காயினாத்துடைய போர்டர். ஒவ்வொன்றுக்கும் ஒரு போர்டர் இருக்கிறது. எங்கட ஜும்மா பள்ளிக்கு ஒரு போர்டர் இருக்கிறது, எங்கட மாவட்டத்துக்கு ஒரு போர்டர் இருக்கிறது, எங்கட நாட்டுக்கு ஒரு போர்டர் இருக்கிறது. அந்த சராசரம் என்று சொல்கிறோமே போர்டர் சித்ரத்துல் முன்தஹா. அதனாலதான் நாம் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கூட அல்லாஹ் தாண்டவிடல, நபிக்கு மட்டும் பாக்கியத்தை கொடுத்தார், தாண்டினார்கள். கண்ணியமான இந்த சரித்திரம் தெரியும். இந்த சரித்திரத்தை அல்லாஹ் சூரத்துல் இஸ்ரா பதினஞ்சாவது ஜுசு, சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுலா. அல்லாஹ் சொல்கிறான், இந்த சூராவுக்கு பெயர் சூரத்துல் இஸ்ரா. ஆனா இதற்கு இன்னொரு பெயர் இருக்கிறது, உலமாக்களிடத்தில் கேளுங்கள், சூரத்து பனி இஸ்ராயில். இந்த சூராவுக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது பனு இஸ்ராயில். பனு இஸ்ராயில் தான் யாரு? யகூதிகள். ஏன் இந்த சூராவுக்கு இந்த பெயர் சூட்டப்பட்டது? இப்பொழுது விடயத்துக்கு ஒரு ஏன் இவர்கள் கை வைத்தார்கள்? நான் ஆரம்பத்தில் சொன்ன கண்ணியமானவர்களே, கஅபத்துல்லாவுக்கு நேராகத்தான் என்ன இருக்கிறது? அரிசி இருக்கிறது. அரிசி இருக்கிறது கஅபத்துல்லாவுக்கு நேராக. அல்லாஹ் ரசூலுல்லாவை அரிசிக்கு எடுக்க நாடிய ரப்பு நேரடியாக ரசூலுல்லாவை அரிசிக்கு எடுக்காமல் எதற்காக பைத்துல் முகத்தஸுக்கு அழைத்தான்? ஆச்சரியமான விளக்கத்தை உலமாக்கள் எழுதுகிறார்கள். காரணம், ரசூலுல்லாஹ் நபியாக அனுப்பப்பட்டதற்கு பின்னால் இந்த யகூதிகள் ரசூலுல்லாஹ்வுடைய நுபுவத்தை கேவலமாக பேசினார்கள். எப்படி பேசினார்கள் தெரியுமா? எப்படி பேசினார்கள் தெரியுமா? மக்காவுல குறைஷிகள் யாரு? காட்டு மிராண்டிகள். பெண் குழந்தைகளை உயிரோடி குழி தோண்டி புதைத்த ஜெம்மங்கள் வாழ்ந்த மண்ணு மக்கா. சில்லறை சில்லறை விடயங்களுக்காக பரம்பரை பரம்பரையாக யுத்தம் செய்தவர்கள் யாரும் மக்காவாசிகளை ஆட்சி செய்யக்கூட விரும்பல். அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒதுக்கி இருக்கக்கூடிய சின்ன ஒரு குக்கிராமத்துக்கு நபியாக வந்துட்டு இவர் உலகத்துக்கே நபியாம், இவர் தான் கடைசி நபியாம், இவருக்கு குர்ஆன் இறங்குறதாம், இதற்கு பின்னால நபியும் கிடையாது வேதமும் கிடையாது என்று பீத்தி திரிந்து கொண்டிருக்கிறார். மஹ்பத்துல் வஹி. யகூதிகள் சொன்னார்கள், அடே அப்பா, பைத்துல் முகத்தஸ் இருக்கிறதே, ஒட்டுமொத்தமான நபிமார்களும் வந்த இடம்.
இவர் நேற்று மக்காவுல பிறந்து விட்டு நபி என்று வாழாகிறார். எங்களுடைய வகையுடைய கோட்டை இருக்கிறது பைத்துல் முகத்தஸ் என்று ரசூலுல்லாஹ்வுடைய நுபுவத்தை ஏளனமாக பேசினார்கள். ரப்புக்கு பிடிக்கவில்லை. நினைத்தான் செருப்படி கொடுக்க எடுத்தான் ரசூலுல்லாஹ்வை பைத்துல் முகத்தஸுக்கு. எந்த நபிமார்கள் எல்லாம் பைத்துல் முகத்தஸிலே பிறந்தார்கள் என்று சொன்னார்களோ அத்துணை நபிமார்களையும் பின்னால் வைத்து ரசூலுல்லாஹ்வை முன்னால் இமாமத் செய்ய வைத்து அன்று நிரூபித்தான் அல்லாஹ். இதற்கு பின்னால் பைத்துல் முகத்தஸுக்கு சொந்தக்காரர் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து முஸ்லிம்கள் மட்டும்தான். சுப்ஹானல்லாஹ். இந்த வைராக்கியம் தானாம் அவர்கள் அதிலே பலஸ்தீனிலே கை வைத்து அந்த பலஸ்தீனை கைப்பற்றி ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தில கரிய பூச வேண்டும். நஊதுபில்லாஹ். சில நேரம் நாம் சரித்திரம் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கும் சொந்தம் தானே, அவர்களுடைய நபிமார்கள் வந்த இடம் தானே, அவர்களுக்கும் உரிமை இருக்கிறது. ஹஜ்ரத் உமர் வாழ வைத்தார்கள், அவர்களுடைய சேஜ் இருக்கிறது, நசராக்களுடைய சேஜ் இருக்கிறது பைத்துல் முகத்தஸுக்கு பக்கத்தில். கண்ணியமானவர்களே, வாழ்வதல்ல யாருக்கு சொந்தம் பைத்துல் முகத்தஸ், அது வக்ஃப், ரப்புடைய சொத்து அது. கண்ணியமானவர்களே, இந்த பிரச்சனை நாம் நினைக்க கூடாது. இது நாட்டு பிரச்சனை அல்ல, அரசியல் பிரச்சனை அல்ல, இது முஸ்லிம்களுடைய ஈமானியத்தான பிரச்சனை, இது கொள்கை பிரச்சனை. உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்தமான முஸ்லிம்களுக்கும் இதற்கு கடமைப்பாடு இருக்கிறது, குரல் கொடுக்க வேண்டிய கட்டாய தேவை இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அதனால இந்த கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக, ரசூலுல்லாஹுடைய கண்ணியத்தின் மீது குறை வந்துடக் கூடாது என்பதற்காக கண்ணியமானவர்கள் லட்சக்கணக்கான உயிர்கள் எத்தனையோ வருட காலமாக அந்த மண்ணில் ஷஹீதாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆச்சரியமான ஒரு ஹதீஸ் கண்ணியமானவர்களே, லயத்தியன்ன அலன் நாசி ஸமான். சொன்னார்கள், ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும். அந்த காலம் எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? ரஜுலு ஹைது யரா மின் பைத்தில் மக்திஸ் கைருல் லஹு மினத் துன்யா ஜமீஆ. ஒரு காலம் வரும், அந்த மண்ணுக்காக வேண்டி. இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை சொல்வதாக இருந்தால், முழு உலகத்திலே உலகத்தை உங்களுக்கு தருகிறோம், பைத்துல் முகத்தஸை விட்டு தாருங்கள் என்று சொன்னான்.
முழு உலகத்துடைய சொத்து செல்வங்களையும் தூக்கி வீசிவிட்டு பைத்துல் முகத்தஸுக்காக வேண்டி குரல் கொடுக்கின்ற ஒரு கூட்டம் வரும் வரைக்கும் கியாமத்துடைய நாள் வரமாட்டாது என்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இத்தனை உயிர்கள் எதற்காக? பைத்துல் முகத்தஸுக்காக. அந்த ஈமான்களை எந்த தராசில் நிற்பது? பச்சிலம் குழந்தைகள், கண்ணியமானவர்களே, கண்ணியமான ஏழு வயது குழந்தை, நேர்காணல், நேர்காணல் மீடியா. அந்த குழந்தை கடை தெருவுக்கு போய் வருகிறது. குறுக்கே இருந்து எங்கே போய் வருகிறாய்? சந்தைக்கு போய் வருகிறேன், மார்க்கெட். உனக்கு பயம் கிடையாதா? மலை துளி விழுவது போன்று அந்நிய நாட்டிலிருந்து குண்டுகள் துளைத்துக் கொண்டிருக்கின்றன. உன்னுடைய மேனியில் பட்டால் சின்னாபின்னமாய் போவாயே, உனக்கு பயம் கிடையாதா? அந்த ஏழு வயது குழந்தையுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தையை பாருங்கள். யாருக்கு பயப்பட, யாருக்கு பயப்பட சொல்கிறீர்கள்? அந்த குழந்தை பேசிய வார்த்தை நான் தர்ஜமா டிரான்ஸ்லேஷன் சொல்றேன். இந்த பூமிக்கு மேலால் பயப்பட தகுதியான ஒருத்தன் இருப்பான் என்றால் எங்களை படைத்த ரப்பு மட்டும்தான். சுப்ஹானல்லாஹ். அந்த குழந்தையுடைய முகத்தில் ஒரு துளி பயம் கிடையாது. குழந்தை அதற்கு பின்னால் சொன்ன வார்த்தை தான் ஆச்சரியத்திலேயும் ஆச்சரியமானது. பெரியவரே, அந்த கழுதைக்கு போய் சொல்லுங்கள். யாருக்கு? இஸ்ரவேலுடைய பிரைம் மினிஸ்டர். அந்த கழுதைக்கு போய் சொல்லுங்கள் நான் சொன்னதாக. இந்த பா அல்லாஹ் தந்த பாக்கியத்திலிருந்து நீ எங்களுடைய தலைக்கு மேலால் உங்களுடைய ஆயுத விமானங்களை அனுப்பி அழிக்கலாம். அந்த அயோக்கியனிடத்தில் ஒரு உண்மையை சொல், உங்களுடைய விமானங்களுக்கு மேலால் எங்களுடைய ரப்பு இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். இது எந்த தராசில் இந்த ஈமானை நிற்பது? எந்த தராசில் நிற்பது? கண்ணியமானவர்களை, ரெண்டரை குழந்தை, ரெண்டரை வயது குழந்தை, வீடு கிடையாது, தாய் தகப்பன் கிடையாது, உற்றார் உறவினர் கிடையாது, முழு மேனியும் புழுதி படிந்து அந்த குழந்தையுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தை ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் போதுமானவன். எங்க தராசில் இந்த ஈமானை நிற்பது? ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை இன்றைக்கு பலிக்கிறதா இல்லையா? பைத்துல் முகத்தஸுக்காக வேண்டி உயிரை கொடுக்குகின்ற ஒரு கூட்டம் உருவாகும் வரைக்கும் கியாமத்து வராது. நாம் செய்ய வேண்டிய வேலை என்ன? எங்கட கடமைப்பாடு என்ன? கண்ணியமானவர்களே, ரெண்டு விடயம். ஒன்று, அந்த மக்களுக்காக வேண்டி துஆ செய்யணும். ஏனென்றால் அவர்களில் ஒரு கூட்டம் இன்று எங்களுடைய நாட்டுக்கும் வருகை தந்திருக்கிறார்கள். ஆரோக்கியமானதல்ல, ஆரோக்கியம் அல்ல, எடுத்துச் சொல்லப்பட வேண்டும். இவர்கள் இஸ்லாமிய சமூகத்துக்கு மாத்திரமல்ல, முழு மனித கோடிகளுக்கும் எச்சரிக்கையானவர்கள்.
எங்களுடைய பொறுப்பென்ன? அவர்களுக்காக வேண்டி துஆ செய்வது, இருக்கரம் ஏந்துவது. இரண்டாவது, நாம் பேசுகின்றபடி என் கண்ணியமானவர்கள், அவர்களுடைய உற்பத்தி பொருட்களை நாம் உதாசீனம் செய்யணும். இதை பற்றி நிறைய பேசுகிறார்கள். அதற்கு முன்னால் ஒன்று இருக்கிறது, அதெல்லாம் அவர்களுடைய ப்ராடக்ட், அவர்களுடைய உற்பத்தி. கண்ணியமானவர்களை, அதற்கு முன்னால் இஸ்லாமிய சமூகம் செய்ய வேண்டிய வேலை, அவர்களுடைய கலாச்சாரம் எங்களுடைய சமூகத்திலே ஊறி போயிருக்கிறது, இதை களைய வேண்டும். அவர்களுடைய கலாச்சாரத்தை விட்டு ஒதுங்க வேண்டும். எங்களது சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். விசேஷமாக வாலிப சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். முஸ்லிம் என்ற பெயர் தாங்கி தலைமுடி வெட்டுவது முதல் காலுக்கு அணிகின்ற செருப்பு வரைக்கும் அவர்களுடைய கலாச்சாரம் இன்று ஓங்கி இருக்கிறது. இதை களைய வேண்டும். முஸ்லிம்களின் பக்கம், இஸ்லாத்தின் பக்கம் திரும்ப வேண்டும்.